சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது யார் செல்வந்தர். இதைத்தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். செல்வந்தர் அமைப்பிற்கு முதலாவதாக இங்கே கேந்திரங்கள் சொல்லக்கூடிய 1 4 7 10 இந்த பாவங்களும், அடுத்து திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1 5 9 இந்த ஒன்றாம் இடம் மட்டும் கேந்திரமாக வரும், திரிகோணமாக வரும். இந்த பாவாதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு கொள்வது இந்த மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கும். முதலாவது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறக்கிறீர்களோ அந்த லக்கணத்தில் தான். இப்போ நீங்கள் நீர்ராசியில் பிறந்தீங்கன்னா அவங்க 5ஆம் இடமும் நீர்ராசி தான், 9ஆம் இடமும் நீர்ராசி தான். இப்போ நீங்கள் வந்து நெருப்பு ராசியில் பிறந்தீங்கன்னா, லக்கணமாக பிறந்தீங்கன்னா உங்கள் 5ஆம் இடமும் நெருப்பு ராசியாக தான் வரும், 9ஆம் இடமும் இந்த நெருப்பு ராசி. வந்து ஒன்றுக்கொன்று அப்படியே ஒரு தொடர்புடைய ஒற்றை குணம் கொண்ட அமைப்புகளாகவே வரும். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூன்று பாவங்களுமே நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் கூட இந்த மூன்று பாவங்களும் ஒற்றை குணம் ஒன்றாகவே வரும் இந்த திரிகோணஸ்தானம் பொறுத்த வரைக்கும். ஆனால் கேந்திரங்கள் வெவ்வேறு அமைப்புகளாக இருக்கும். இந்த கேந்திரங்கள் சொல்லி 1 4 7 10 இருக்குல்ல, அது வெவ்வேறு குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியது. ஆனால் திரிகோணம் என்பது ஒரே ஒற்றை குணம் கொண்டது. இந்த அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடியது திரிகோணஸ்தானங்கள். ஒருவருடைய அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த 1 1 5 9 கூடியது. ஆனால் ஒரு உழைப்பின் மூலியமாக, கடின உழைப்பின் மூலியமாக ஒருத்தருக்கு வாழ்க்கையில் வெற்றிகளை, பொருளாதார முன்னேற்றம் தரக்கூடியது இந்த 1 4 7 10 இந்த பாவகங்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது 1 5 9, முயற்சியின் மூலியமாக வெற்றியை தரக்கூடியது 1 4 7 10 இந்த பாவங்கள். இந்த பாவாதிகள், இந்த ஒரு திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் தங்களுக்குள் இணைவு அல்லது பார்வை பெற்று வலுத்து இருக்கும்போது, இந்த திசைகள் நடக்கும்போது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அந்த ஜாதகர்கள் பெறுவார்கள். என்றால் ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் ஒன்று ஆட்சி உச்சமாகி இணைகிறது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் இணையும் போது ஒருத்தர் கிரகம் ஆட்சியே உச்சமாக இணைகிறது. அப்படி இல்லைன்னா தகவல் பார்த்து கொள்வது, இது கூட ரெண்டு தொடர்பு ஏற்படுவது, இது வந்து மிக உன்னதமான ஒரு யோகம். இது மிகப்பெரிய செல்வந்தரா அந்த ஆகும். ஆனால் திசை வரணும். இப்போ 12 லக்கணங்களுக்கு நம்ம பார்ப்போம். மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே லக்னாதிபதியாகிய செவ்வாய், 5ஆம் அதிபதியாகிய சூரியன், அதே போல் இன்னொரு கேந்திராதிபதியாக சந்திரன், சுக்கிரன், 10ஆம் அதிபதியாகிய சனி, இவர்கள் தங்களுக்குள் தொடர்பு கொண்டு ஏற்படும் போது பார்வையோ இணைவோ பெற்று நடக்கும்போது அந்த திசை நடக்கும் மிகப்பெரிய ஜாதகரை செல்வந்தராகும். ஆனால் செவ்வாய் சனி இணைவு என்பது சில சில கஷ்டங்களையும் கொடுக்கும். ஒரு விபத்து ஏற்படுறது, ஒரு விஷயங்களையும் கொடுக்கும். அது சனி சூரியன் அமைப்பு என்பதும் சில கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த அமைப்புகள் நல்லபடியாக இந்த அமைப்புகள் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் வந்து இவர் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, அங்கே சூரியனும் இருக்காரு, உச்சமாக. இது மிக உன்னதமான யோகம். ஏன்னா ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் இணைகிறாங்க. அதே போல் ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாகிய சுக்கிரனும் ஐந்தாம் அதிபதியாகிய புதனும், அடுத்து நான்காம் அதிபதியாகிய சூரியனும், அதே போல ஏழாம் அதிபதியாகிய செவ்வாயும், 10ஆம் அதிபதியாகிய சனியும், இவர்கள் தங்களுக்குள் யாரோ ஒரு கேந்திராதிபதி ஒரு திருநாள் இணைந்து இங்கே ஒரு ஆட்சி உச்சம் இல்லை தொடர்பு வரும்போது ஒரு மிக அந்த தசாபதி காலங்களில் மிக நல்ல விதமான பலன்கள், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் சனி செவ்வாய் இணைவு என்பதும் சூரியன் சனி இணைவும் நல்ல பலனை கொடுப்பதில்லை, சில சில கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கண்டிப்பாக அந்த ஜாதகர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். அடுத்து பார்த்தோம்னா மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்கணத்திற்கு அவரே லக்னாதிபதி, அவரே இன்னொரு கேந்திராதிபதி வரக்கூடிய அமைப்புல புதன் சுக்கிரன், குரு, சனி இவர்களுடைய தொடர்பு பெறும்போது மிக ஒரு நல்ல விதமான பலன்கள் ஏற்படும். இப்போ குரு சனி இணைவு என்பதும் ஒரு யோகம்தான். புதன் சனி இணைவு என்பதும் புதன் அமைப்புகளும் மிக உன்னதமான பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் சனி இணைவு இது போன்ற அமைப்புகள், குரு இணைவு இது என்பது ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக கடக லக்கணத்தை பொறுத்தவரை கடக லக்கணத்துக்கு சந்திரன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், குரு, செவ்வாய் இவர்களுடைய தொடர்பு, ஒரு கேந்திராதிபதி திருகோணாதிபதி இவர்களுடைய தொடர்பு அமைப்பு ஏற்படும் போது குரு செவ்வாய் இணைவு ஒரு மிக அமைப்பு, சந்திரன் செவ்வாய் அமைப்பு ஒரு மின்ன. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெறாருங்க, சந்திரன் வந்து இங்கே துலாத்தில் இருக்கார், ஒரு மிக அற்புதமான யோகம் இது கடலக்கணத்தை பொறுத்து. இது மாதிரி அமைப்புகள் ஏற்படும் போது அதே போல் குருவும் சந்திரனும் இணைகிறாங்க, லக்னாதிபதியும் இங்கே குரு இணைகிறாங்க, ஒரு அற்புதமான யோகம். சுக்கிரனும் சந்திரன் இணைகிறாங்க, சுக்கிரனும் குருவும், சுக்கிரனும் செவ்வாயும் இது போல அமைப்புகள் தசாபதி நடக்கும்போது மிக உன்னதமான பலன்களை அந்த திசையில் கிடைக்கும், பொருளாதாரம் முன்னேறும் கண்டிப்பாக. அதே போல் சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு லக்னாதிபதி ஆகிய சூரியன், நான்காம் அதிபதியாகிய செவ்வாய், ஐந்தாம் அதிபதியாகிய குரு, அடுத்து ஏழாம் அதிபதியாகிய சனி, அடுத்து அங்கே ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சுக்கிரன், இவர்கள் தங்களுக்குள் தொடர்பு பார்வையோ இணைவோ ஒரே இடத்துல இரண்டு பேர் ஒவ்வொரு வீட்டில் மாறிக்கொள்வது போன்ற அமைப்புகள் ஏற்படும் போது இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இந்த திசைகள் மிக உன்னதமான பலனையும். ஆனால் இந்த கிரக பாவகர் இணையும் போது சில சில பிரச்சனை கொடுக்கும் என்பதையும் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். இப்போ இந்த அமைப்புகளில் செவ்வாயும் சனியும் இணையுதுன்னு வச்சுக்கோங்க, சூரியன் சனி, அப்போ சில சில பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் பொருளாதாரத்தை நம்ம இது பொருளாதாரம் தான் நான் பேசுகிறோம், பொருளாதாரத்தை கண்டிப்பாக அவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கன்னியா லக்னம். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி புதன், நான்காம் அதிபதியும் குரு தான், இன்னொரு கேந்திரத்துக்கும் குரு தான். இப்போ இரண்டு கேந்திரத்துக்கும் குரு தான் காரகன். ஒரு திரிகோணத்திற்கு இங்கே சனியும் சுக்கிரனும், இன்னொரு அமைப்புக்கு அவர் புதனே வருவார். அப்போ இந்த அமைப்புகளில் இவர்கள் தங்களுக்குள் இணையப்படுவது, இரண்டு இணை ஆட்சி உச்சம் பெறுவது போன்ற அமைப்புகளையும் இவர்களுடைய திசை நடக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கிடைக்கும். அடுத்ததாக துலா லக்கணம். துலா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியாக சுக்கிரன், அடுத்ததாக நான்காம் அதிபதியாகிய சனி, அவரே 5 கோடி யோகாதிபதி அவர் தான். அடுத்ததாக ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய், அடுத்து ஒன்பதாம் அதிபதியாகிய புதன், 10ஆம் அதிபதியாகிய சந்திரன், இவர்கள் தங்களுக்குள் தொடர்பு கொள்ளும் போது ஒரு இணைஞ்சி ஒரு வீட்டில் இருக்கிறது, இல்லை ரெண்டு பேரும் பார்த்து கொள்வது, இது போன்ற அமைப்புகள் இருக்கும்போது இந்த துலாலக்னக்காரர்களுக்கும் மிக நல்ல விதமான பொருளாதார முன்னேற்றத்தை அந்த தசாபதியில் கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்கும்போது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் குரு சந்திரன், செவ்வாய் குரு சந்திரன், குரு செவ்வாய் சந்திரன் சனி சூரியன், இவர்கள் எல்லாம் தொடர்பு கொள்ளும் போது சொல்ல ஆட்சி இணைஞ்சிருப்பது போன்ற அமைப்புகள் ஏற்படும். ஆனால் இந்த பாவகர்கள் இணையும் போது சில பிரச்சனையை கொடுக்கும். சுபக்கிரகங்கள் இணையும் போது மிக நல்ல விதமான பலன்களை கொடுக்கும். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவரே லக்ன இவரே ஒரு கேந்திர ஐயா வருவார். மீனத்துக்கு இவரே வருகின்ற அமைப்புகளில் இவருக்கு செவ்வாயும், அடுத்ததாக இன்னொரு அமைப்பில் வரக்கூடியது புதனும் இந்த போன்ற அமைப்புகள். இந்த லக்னாதிபதியாக குரு, நான்காம் அதிபதியாக அவர் கேந்திராதிபதியும், ஐந்தாம் அதிபதியாக செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியாக சூரியன், அடுத்ததாக 10ஆம் அதிபதியாக புதன், இவர்கள் எல்லாம் இணைவு. இப்போ 9 10 கூட, இப்போ 10ஆம் இட புதன் இருந்து சூரியனும் புதன் இணைகிறாங்க, தர்மகார யோகமும் செயல்படும். அப்போ இதெல்லாம் மிகப்பெரிய யோகமாக செயல்படும் இந்த லக்கணங்களுக்கு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய லக்கணம் என்னவென்றால் மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு லக்னாதிபதியாகிய சனி, நான்காம் அதிபதியாகிய செவ்வாய், ஏழாம் அதிபதியாகிய சந்திரன், ஏழாம் அதிபதியாகிய சந்திரன், 10ஆம் அதிபதியாகிய சுக்கிரன், அது போன்ற அமைப்புகளில் அப்புறம் ஒன்பதாம் அதிபதியாகிய புதன், சுக்கிரன், இது எல்லாம் சேர்ந்து ஒரு கனெக்டிவிட்டி. இப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்காங்க, சனியும் செவ்வாய், இது போன்ற அமைப்புகள் இது சுபக்கிரகம் எல்லாம் இணைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய முன்னேற்றத்தை அந்த திசையில் அவர்களுக்கு கிடைக்கும். அதே கும்ப லக்கணத்தை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாகிய சனி, நான்காம் அதிபதியாகிய சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியாகிய புதன், ஏழாம் அதிபதியாகிய சூரியன், 10ஆம் அதிபதியாகிய செவ்வாய், இவர்களெல்லாம் உங்களுக்குள் தங்களுக்குள் இணைய பெறும்போது பார்வை அமைப்புகள் ஏற்படும் போது இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கும் மிகப்பெரிய ஆனால் திசை வரணும். எந்த இணைவு இருந்தாலும் திசை நடக்கும்போது கண்டிப்பாக அவருடைய பொருளாதாரம் முன்னேறும். அடுத்ததாக மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்கணத்துக்கு லக்னாதிபதியாகிய வரக்கூடிய அவரே குருவே 10ஆம் அதிபதியாக, ரெண்டு கேந்திரங்களுக்கும் அவரே ஒரு கேந்திரத்தில் ரெண்டு வரக்கூடிய லக்கணம் வரக்கூடிய அமைப்பு இல்லை. இவருக்கு 1 10 குரு வந்து இன்னொரு நான்காம் அதிபதியாக புதன் வருவார், ஐந்தாம் அதிபதியாக சந்திரன் வருகின்ற சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்புகளில் இங்கே செவ்வாய் வருகின்ற அமைப்புகளில் இவர்களுக்கும் இந்த அமைப்புகள் ஏற்படும் போது மிக உன்னதமான பலன்கள் ஏற்படும். இந்த செல்வந்தர் அமைப்புக்கு நல்லா கேட்டுக்கங்க, ஒரு திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் இணைந்து அவர் வலுவடைஞ்சு ஆட்சி உச்சமோ இல்லை தங்கள் தொடர்பு கொண்ட அமைப்புகள் இருந்து அந்த திசைகள் நடக்கும்போது மிக நல்ல விதமான பொருளாதார முன்னேற்றத்தை அந்த ஜாதகர் பெறுவார். ஆனால் பாவக்கிரகங்கள் இணையும் போது சில சில விபத்துகள் ஏற்படுது, சில சில அவமானங்கள் ஏற்படுது, சில கண்டங்கள் ஏற்படுது, இது போன்ற அமைப்புகள் ஏற்படும் என்பதை சொல்லிட்டேன். அப்போ சில கமெண்ட் பண்ணாதீங்க, இப்படி இருந்து அமைப்பு வருமே அப்படின்னு சொல்லுவீங்க. அதுதான் முன்னாடி சொல்லிட்டேன். இந்த விஷயங்களும் இருக்கும். ஆனால் பொருளாதாரம் கண்டிப்பாக முன்னேறும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.